அன்பு வணக்கம். 1979 MT Vasudevan Nair அவர்களுடைய கதையை ஹரிஹரன் அருமையாக இயக்கியிருக்காரு. Srividhya அதை விட ரொம்ப அழகாக அருமையாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த படத்தின் மூலம் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டுமே கிடச்சிருக்கு. திருட்டு பூனைகளுக்கு நிம்மதியான தூக்கம் வர்றதில்லை இல்லையா, அவைகளால் தூங்க முடியாது. அது போன்ற கதை இது. ரோஹிணி அப்படிங்கிற நடுத்தர வயதுடைய பெண்மணி இருக்காங்க. அவங்க ட்ரெயினில் பயணம் செஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ப்ரொஃபஸராக லேடிஸ் காலேஜில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைவான சம்பளம், வேலையாட்கள் எல்லாமே இருந்தாலும் ரோஹிணிக்கு நிம்மதியோ சந்தோஷமோ இல்லை. சோகம் படிந்த முகத்தோடு தன்னுடைய பழைய கதையை நினச்சி பார்க்குறா ரோஹிணி. அந்த பணக்கார வீட்டில் ரோஹிணி தான் ஒரே பொண்ணு போல இருக்கு. அவங்க அப்பா உடனே வந்து அவளுக்கு கல்யாணத்தை முடிவு செய்கிறாரு. மாப்பிள்ளை வந்து ராஜா. ராஜா வந்து வெளிநாட்டிலலாம் போய் நல்லா படிச்சுட்டு வந்திருக்காரு. முற்போக்கான எண்ணம் இருக்குது அவருக்கு. பெண்கள் வந்து அடுப்பங்கரையிலே இருக்கணும், ஆண்களுக்கு சேவகை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு கிடையாது. அவர் வந்து ஒரு பெரிய போஸ்டில் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாப்பிள்ளையை நம்ம ரோஹிணிக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. மாப்பிள்ளையான ராஜாவுக்கு அம்மா கிடையாது, சித்தியுடைய வளர்ப்பில் தான் வளர்ந்துருந்தார். அவருக்கும் ரோஹிணிக்கும் அருமையாக திருமணம் நடக்குது. நல்ல வசதியான குடும்பத்து திருமணம் அது. ராஜாவுக்கு கவர்மெண்ட் குவார்டர்ஸ் இருந்தது. பெரிய பங்களா கொடுத்துருந்தாங்க. அவர் பெரிய போஸ்டில் இருந்ததுனால ரோஹிணியை அழைச்சிக்கிட்டு போய் அங்கே வாழ்க்கையை துவங்குறாரு. சந்தோஷமாக அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்டில் சங்கரன் அப்படிங்கிற ஒரு வேலையாள் இருக்கிறான். சங்கரன் வந்து ராஜாவுடைய சின்ன பால்ய காலத்திலேருந்தே அவருக்கு உதவியாக இருக்கக்கூடியவர். அதனால் சங்கரன் வந்து ராஜாவுக்கு துணையாக எல்லா விஷயத்துலையும் இருப்பார். அந்த வீட்டில் தொடர்ந்து அவர் இருந்துக்கிட்டு இருப்பார். அதனால் ரோஹிணிக்கு பெருசாக வேலை ஒன்றும் இல்லை அந்த வீட்டில். சங்கரனே சமையல் பார்த்துக்கிறது, சுத்தப்படுத்துறது எல்லாமே பார்த்துக்குவார். அந்த பெரிய பங்களாவை ஆட்களை வச்சு சங்கரனே நிர்வகிச்சுப்பார். அதனால் ரோஹிணி என்ன பண்ணுறா, லெக்சரராக தான் படித்த கல்லூரியிலேயே வேலைக்கு போகிறா. அதுக்கு அவளுடைய கணவர் ராஜாவும் உறுதுணையாக இருக்கிறாரு. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அவங்க எடுக்க ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. சில நாட்கள் மட்டுமே ரோஹிணி கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் ராஜா. அவருக்கு ரோகிணியின் மீது காதல், அன்பு எல்லாமே இருக்குது. ஆனால் அவருடைய வேலை அதுக்கு இடம் கொடுக்கல. எப்பவுமே வேலை வேலை அப்படின்னு ஊருக்கு போகிறதும் வேலையில் அவர் மும்முரமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் வயதும் அப்படி இருந்தது. ஆனால் ரோஹிணிக்கு அந்த ரொமான்ஸ் தேவைப்பட்டது. அந்த தருணத்தில் அவள் வந்து லெக்சரராக இருந்துக்கிட்டு இருக்கும்போதே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. ஒரு குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை ஷியாமலா. அந்த குழந்தைய வளர்க்குறதுக்குமே அங்கே நிறைய ஆட்கள் இருக்காங்க. அதனால ரோஹிணிக்கு பெருசாக ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கிடையாது. அந்த நேரத்தில் அந்த கணவனான ராஜாவுடைய நண்பன் ஒருத்தர் இருக்கார், பாக்யநாத் அப்படிங்கிறவர். அவர் வந்து இவர் பெரிய ராஜா வந்து ஒரு பெரிய வேலையில் இருக்கிறதுனால அவர்கிட்ட ஒட்டிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக நட்பாக பழக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாகிடுறாங்க. ராஜா வந்து அடிக்கடி தன் மனைவி கிட்ட நேரம் செலவழிக்கிறது இல்லை அப்படிங்கிறது பாக்யநாத்துக்கு நல்லாவே தெரியுது. பாக்யநாத் அடிக்கடி ராஜா நண்பன் ராஜாவுடைய வீட்டுக்கு வந்து ரோஹிணியையும் கவனிக்கிறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. ரோஹிணியை புகழ்ந்து பேசி அப்படியே நட்பாக பழக ஆரம்பிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருமே கண்ணாலேயே ஒரு வித ஈர்ப்போடு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு முறை பாக்யநாத் ரோஹிணியுடைய வீட்டுக்கு வரும்போதும் இது ராஜாவுக்கு தெரியாது. அந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக அவங்க ரெண்டு பேருமே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. பாக்யநாத் வந்து பிளான் பண்ணி ஒரு பார்ட்டி தன்னுடைய வீட்டில் அரேஞ்ச் பண்ணியிருந்தான். பாக்யநாத் வந்து ஒரு பேச்சுலர் பர்சன். அந்த பார்ட்டிக்கு நண்பர் ராஜாவை தன்னுடைய மனைவியை கட்டாயம் அழைச்சிக்கிட்டு வரணும் அப்படின்னு அழைச்சிருந்தாரு. அந்த பார்ட்டியில் ராஜாவுக்கு பாதியில் வேலை வந்துடுது. முக்கியமான வேலையாக ராஜா போக வேண்டியிருந்தது. அந்த பார்ட்டியை முடிச்சிட்டு வரும்படி தன்னுடைய மனைவியை அங்கேயே விட்டுட்டு ராஜா காரில் கிளம்பி தன் வேலை விஷயமா கிளம்பி போயிடுறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் பார்ட்டி முடிஞ்சு வந்தவங்கெல்லாம் கிளம்பி போயிட இங்கே பாக்யநாத்தும் நம்ம ரோகிணியும் மட்டுமே தனிமையில் விடப்படுறாங்க. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கண்களால் உறவாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ரோகிணி தயங்கி தயங்கி தான் அவன் கூட படுக்கையை பகிர்ந்துக்கிறா. ரோஹிணி என்ன பண்ணுறா, ஒவ்வொரு முறையும் கணவன் ராஜா ஊருக்கு போகும்போதெல்லாம் தன்னுடைய வீட்டு காரை பயன்படுத்தாமல் ஆட்டோவில் பேச்சுலராக இருக்கக்கூடிய பாக்யநாத்துடைய வீட்டுக்கே போக ஆரம்பிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் தொடர்புல சில நாட்கள் இருக்கிறாங்க. ஆனால் ரோஹிணி வீட்டில் வேலையாளாக இருக்கக்கூடிய சங்கரன் அப்படிங்கிறவருக்கு ரோஹிணியுடைய மாற்றங்கள் எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. இந்த பாக்யநாத் வந்து ரோஹிணி தன்னுடைய வீட்டுக்கு வராத நேரங்களில் கல்லூரிக்கே, அவளுடைய கல்லூரிக்கே போய் காத்துக்கிட்டு இருந்து அவளை தன்னுடைய காரில் அழைச்சிக்கிட்டு போகிறாரு. இதையெல்லாம் அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்கள் கவனிக்காமல் இல்லை. ஆனால் ரோஹிணி அந்த காதல்லையும் திருட்டுத்தனத்திலையும் தெளைச்சி போயிருந்தா, உலகத்தை மறந்திருந்தா. ரோஹிணியை பற்றி சங்கரன் வந்து ராஜா கிட்ட சொல்லிடுறாரு. ரோஹிணி வந்து பாக்யநாதை பார்க்க அவருடைய வீட்டுக்கே வந்திருந்தா. சந்தோஷமா இருந்துட்டு வீட்டை விட்டு அவ வெளியே வரா பாக்யநாத் கூட. அப்போ என்ன ஆகுது, வெளியில கார்ல வந்து ராஜா காத்துக்கிட்டு இருக்காரு. கையும் களவுமா ரோஹிணியையும் தன்னுடைய நண்பனான பாக்யநாத்தையும் பிடிச்சிடுறாரு. ஒரு வார்த்தையும் ரெண்டு பேரையும் திட்டல, ஒன்றுமே சொல்ல. ரோஹிணியை மட்டும் தனியாக அழைச்சிக்கிட்டு போய் பேசுகிறாரு ராஜா. நான் வேலைக்கு மாற்றல் வாங்கிக்கிட்டு என் மகள் ஷியாமலாவை என் கூட அழைச்சிக்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிடுறேன். நீ இங்கே சந்தோஷமாக இருந்துக்கோ பாக்யநாத் கூட.
எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, உன்னை நான் அவமானப்படுத்தவோ எதுவுமே பண்ண மாட்டேன், என் குழந்தைய மட்டும் என் கூட விட்டு கொடுத்துடு அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜா. குற்றவாளியா ரோஹிணி எதுவுமே பதில் பேச முடியாமல் நின்றுக்கிட்டு இருந்தா. அதன் பிறகு ராஜா வந்து தன் 3-4 வயது இருக்கக்கூடிய மகள் ஷியாமளாவை தூக்கிக்கிட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு அந்த ஊரை விட்டே போயிடுறாரு. அவருக்கு துணையாக சங்கரன் இருந்துக்கிட்டு இருக்காரு அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு. ரோஹிணி என்ன பண்ணுறா, இங்கேயே இதே ஊர்லேயே இருக்க ஆரம்பிக்கிறா. பிறகு அவளுக்கு இருக்கக்கூடிய ஒரே துணை தன்னுடைய தவறில் பங்கு கொண்ட அந்த பாக்யநாத் தான். அவங்கிட்ட பேசுறதுக்காக பல முறை முயற்சி செய்கிறா ரோஹிணி. ஃபோனில் அவனை தொடர்பு கொள்ளவே முடியல. அவனுடைய வீட்டுக்கும் பல முறை போகிறா, வீடு பூட்டி கிடக்குது. மன போராட்டத்தில் குற்றவாளியாக அவ தவிச்சுக்கிட்டு இருக்கா. அதை யார்கிட்டையாவது சொல்லி அழணும்னு அவ துடிச்சுக்கிட்டு இருக்கா. யார்கிட்டையும் அதை சொல்ல முடியாது, பாக்யநாத் கிட்ட மட்டும்தான் அதை பகிர்ந்துக்க முடியும். அவனோ ஆளையே காணலை. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் பாக்யநாத்தை அவ வந்து அவனுடைய வீட்டில் பார்க்குறா. பார்த்த உடனே உடஞ்சி அவனை பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக அழறா ரோஹிணி. நான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன், ஆனாலும் இனி எனக்கு நீ தான் துணையாக இருக்க முடியும், நாம் ரெண்டு பேரும் வாழலாம், உனக்கு என் கூட வாழ பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, ஃபோன்லையாவது பேசு, தைரியத்தை கொடு, என்னால் வாழவே முடியல அப்படின்னு ரோஹிணி அழறா. ஆனால் பாக்யநாத் என்ன சொல்கிறான்னா, நீ ஒரு அழுமூஞ்சி ஆயிட்ட, இந்த மாதிரி அழக்கூடிய பெண்களை எனக்கு பிடிக்காது, உன்னுடைய சுமையையும் தூக்கிக்கிட்டு சுமக்க எனக்கு விருப்பம் இல்லை, எப்பவுமே நீ என் நண்பன் ராஜாவுடைய மனைவி தான், அப்படித்தான் உன்னை பார்ப்பேன், உன்னுடைய சுமையை என்னால் சுமக்க முடியாது, நீ தப்பு செஞ்சிட்டேன்னா அதனான தண்டனையை நீ தான் அனுபவிக்கணும், என்னை தேடி வராத, உன் கூட இருந்தன்னா குற்ற உணர்வும் கெட்ட பேரும் கிடைக்கும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் பாக்யநாத் சொல்கிறான். பாக்யநாத்தை அடிச்சிட்டு ரோஹிணி அங்கேருந்து வந்துடுறா. இப்போ என்ன பண்ணுறா, அவளுக்கு ஒரே துணையாக இருக்கக்கூடிய கல்லூரிக்கு மீண்டும் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறா. அங்கே இருக்க மாணவிகளுக்கு அரசல் புரசலாக ரோகிணியுடைய வாழ்க்கை முறை புரிந்து அவங்கெல்லாம் பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ரோஹிணி அங்கேயே வேலை செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கா. ரோஹிணியுடைய அப்பா வந்து அவளுடைய வீட்டுக்கு வராரு. வந்தவர் மகளை வந்து திட்டுறாரு. உனக்கு அருமையான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுத்த, நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிச்சு, நீ தவறான வழியில் போயிட்ட, உனக்கு அந்த வழி தான் பிடிச்சிருந்ததுன்னா நீ அப்படியே வாழ்ந்துக்கோ, வீட்டுக்கு வந்துடாத, எனக்கு தலைகுனிவை ஏற்படுத்தாத அப்படின்னு அப்பா சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ ரோஹிணி தனிமைப்படுத்தப்பட்டு அதே கல்லூரியில் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. போன ராஜா வந்து தன்னுடைய மகளை அருமையாக தானே வளர்த்து வந்தார். அந்த பொண்ணு இளம் பெண்ணாக கல்லூரியில் படிக்கும்போது ஹாஸ்டலில் படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ ஒரு முறை ரோகிணி போய் அந்த பெண்ணை வந்து பார்க்கறா. மகள் ஷியாமலா கிட்ட பேசுறதுக்காக எதை எதையோ சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ரோஹிணி தவிச்சு துடிச்சு போய் பேசுறதுக்கு வரும்போது மகள் ஷியாமலா அம்மா கிட்ட பேசவே விருப்பப்படலை. உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது போல ஏதோ ஒரு திசையில முகத்தை திருப்பிக்கிட்டு இருக்கா. அம்மாவை பார்க்க கூட அவ விரும்பல.
அதை தெரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி அங்கேருந்து வந்துடுறா. தனிமையிலேயே இத்தனை வருடங்களாக அவள் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கா. இப்போ ஷியாமலாவுக்கு நல்ல ஒரு இடத்துல ராஜா திருமண நிச்சயம் செஞ்சு திருமணம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே மகளுடைய திருமணத்தை தூரத்தில் இருந்தாவது கண்குளிர பார்த்துடணும், அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ரோஹிணி இப்போ வந்துக்கிட்டு இருக்கா ட்ரெயினில் மகளுடைய திருமணத்தை பார்க்க. வந்தவ ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கா. ஃபோன் பண்ணி தன்னுடைய கணவனுடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அங்கே கேட்குறா, நான் வந்து கல்யாணத்துக்கு வரணும், வந்து ஒரு மூலையில் நின்று நான் யாருன்னு சொல்லாமல் அந்த திருமணத்தை மட்டும் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு கணவன்கிட்ட கெஞ்சரா ரோஹிணி. அவர் வந்து நீ மட்டும் வரவே கூடாது அப்படின்னு ஃபோனில் திட்டுறாரு. அது மட்டும் இல்லை, இவ தங்கி இருக்க ஹோட்டலுக்கே நேரில் வந்து என்னுடைய மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையிறது உனக்கு பிடிக்கலையா, இன்னாருடைய பொண்ணு அப்படின்னு உன்னை பற்றி தெரிஞ்சதுன்னா அவங்க எப்படி என் பொண்ணை நல்லா வச்சுப்பாங்க, என் பொண்ணுக்கு அம்மாவே இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ரோஹிணி இன்னுமே மனமுடைஞ்சு போயிடுறா. அவர் போயிடுறாரு. பிறகு ரோஹிணி மகளுடைய திருமணத்தை பார்க்க முடியல, ஆனால் அந்த திருமண மண்டபத்துக்கு வெளியிலேயே காத்துக்கிட்டு இருக்கா. மகள் திருமணமாகி காரில் கணவன் கூட போகிறத கண்குளிர பார்க்கறா. பார்த்து முடிச்சுட்டு தன்னுடைய அறைக்கு வந்து மருந்து சாப்பிட்டு இறந்து போயிடுறா ரோகிணி. அதுக்கு ரெடியாக தான் அவள் வந்திருந்தா. அதிகமான மருந்துகளை உட்கொண்டு அவள் இறந்து போயிட்டா. அருமையான குடும்ப வாழ்க்கை அமைஞ்ச பிறகு ஏதோ ஒரு நடுவில் தொய்வு ஏற்படும் போது அந்த தொய்வை சரி செஞ்சு மீண்டுமே வாழ்ந்து அந்த குடும்பத்தின் வாழ்க்கையை நிறைவு செஞ்சு நம்முடைய வாரிசுகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். இதுதான் சரியான வழியான வாழ்க்கை அப்படின்னு உலகளவில் ஒத்துக்கிட்ட வாழ்க்கை இது. நன்றி.